தேவையில்லை. இப்ப வந்து நான் அங்க நினைக்கிறேன்.
கண்ணாடி வாங்க.
அப்படியே பேஸ்புக்ல போடுங்க.
மழை மழையில
இனி சொல்ல நான் டீச்சர் எடுக்க நான் உங்களோட யூடியூபர்ஸ் அந்த குரூப்ல போடுறோம், உங்களோட சைஸில் போடுங்க, நான் கொண்டு வரேன். அந்த குரூப் கிரியேட் பண்ணி இல்லை, டீச்சர் குரூப் அந்த குரூப்பை கிரியேட் பண்ணி போட்டு அதில் போடுங்க.
மேற்கொண்டோம். அங்கே மக்கள் கேட்ட விஷயம் வந்து டாக்டர் வந்து அதிகமாக யாழ்ப்பாணத்தில் தான் செலவிடுறார், எங்ககிட்ட வரமாட்டாங்கன்னு நிறைய மக்கள் வந்து ஏங்கி நிற்கிறாங்க.
உண்மைதான். எஸ்
உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கனகபுரம் ரோட்டில் உள்ள கடைகளை விட கிளிநொச்சி சந்தைக்குள்ளே இருக்கும் ஒரு கடை செட் உண்டு.
எஸ்
அதுக்குள்ளே போயிருப்பாங்க, நிறைய யூடியூபர்ஸ் போயிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்.
எஸ்
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மக்களோட பிரச்சனை நிறையா இருக்குது.
இருக்கு.
இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்காக நான் பிரச்சாரம் செய்யக்குள்ளேயும் அவங்க கேட்டது டாக்டர் இனி நாங்கள் ஓட்டு போட்டால் இங்கால வருவாங்க.
இப்போ கிளிநொச்சியில் வந்து டூ தௌசண்ட் போட் தான். ஆனால் கிளிநொச்சியில் இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனெண்டா நான் வடிவாக சொல்லிக்கிறேன், இந்த ஏழைகளுக்கான அரசியல் வட்டக்கட்சி போன அனுப்பு அவனுக்கு தெரியும். வட்டக்கட்சி ப்ரொமிஸ் பண்ணிக்கேன். இதை கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபா கிட்ட அந்த மொத்த அந்த ஆ தணிக்கிறான் இந்த அவனுக்கு தெரியும்.
இல்லை தெரியும் எனக்கு, நானும் இருந்தேன்.
நான் சொன்னான் ரெண்டு பேருக்கும் அதில் கோட்டேஷன் எடுத்து அனுப்புங்க. அது ஒரு அஞ்சாறு நாள்லையோ ஒரு கிழமை ரெண்டு கிழமையில அதை செய்து முடிப்பேன். நாங்கள் அதை ஃபர்ஸ்ட்டாக செய்கிறது. நீங்கள் கட்டுறது உங்களோட பொறுப்பு, அதை ஃபண்ட் எடுத்து தந்து சாமான் எடுத்து இறக்கி விடுறது உங்களோட பொறுப்பு. நேராக அந்த கடைக்கே உங்களுக்கு சாமான் வரும்.
நாங்க வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லையா. எடுத்து போடப்போ எடுத்து போடு, கட்டாயம் போடு. அப்பதான் அந்த காசை தந்தாக்களை தெரியும் அதை ஒழுங்கா பயன்படுத்தப்படுது. அதுக்காண்டி தான் நான் உங்கள்ட்ட கேட்குறேன்டாப்பா. நீங்கள் வந்து அந்த பில்லையும் எடுத்து போட்டு அந்த கடைக்காரரையும் எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு முழு ப்ராஜெக்ட்டுக்கும் இவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு அங்கே நிற்கிற ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் எடுத்து விளையாடி எடுத்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும் அந்த காசு நேர கடைக்கு போயிருக்கு, இவங்கள்ட்ட போயிருக்கு. அந்த ஒரு கடப்பாடு உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. அதை செய்து விடுங்க வடிவா. அது உங்களுக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ அதை வடிவா செய்து விடுங்க.
டாக்டர் நீங்கள் இப்போ எங்களுக்கு எம்பியாக வந்துட்டீங்க.
எஸ்
இப்போ தமிழருக்காக நீங்கள் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து கட்டாயம் வந்து மக்கள்கிட்ட வந்து கதைக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஒரு நாளைக்கு வந்து மக்களுக்காக நீங்கள் செலவிடணும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆட்களாக போய்ட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இல்லை, நீ நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அங்கே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இல்லை ஒவ்வொரு ஏரியா ஏரியா மீட்டிங் வைப்பேன் ராசா. ஓ ஓ ஷூர்
அப்போ நீங்கள் எங்களுக்கு வரப்போகிற டேட்டை சொன்னால் நாங்கள் மக்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு இருக்குது.
கட்டாயம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன தொடர்பு கொண்டீங்க, நான் உங்களுக்கு நிறைய முறை கோல் எடுத்து நான் உங்களுக்காக
ஓ இல்லை யுவாண்ட நம்பர் இருக்கு, இந்த ஒரு ஆள் நம்பர் இருக்குதா?
நான் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஆ சரி, ரைட், சரி.
நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஆனால் ஃபோன் ஆன்சர் பண்ணல. அப்போ நாங்கள் எப்படியும் கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி நூறு ஓட்டாவது உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
எஸ் எஸ் அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓட். அதில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலே, அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைஞ்சிருந்தாலே ஐயாயிரம் தான் வந்திருக்கும். சிறு துளி தான் மர பெரு வெள்ளம். நான் இனி இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் பொதுவான எம்பி. எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி. விளங்கிச்சா உங்களுக்கு? அதால் இனி போய் எங்கே முக்கியமாக தேவை இருக்கோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். கிளிநொச்சியில் பெரிய தேவைகள் இருக்குது. ஸோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். முக்கியமாக அந்த அந்த கண்டறியாதாக்கள் இருநூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்கணும். நான் சொன்னால் நான் திருப்பி அங்கே வரைக்குள்ள பொட்டியில் இருந்து கொண்டு உங்களோட ப்ரோக்ராம் நடக்காண்டு அதுக்கு ஒரு வருஷம் கேட்டேன், அதை செய்வேன். நான் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்தோடனே நான் வாழ்க்கையில மறக்கிறேன். உண்டை பன்முகப்படுத்த நிதி வந்தோடனே நேரம் முதலாவது அதுக்கு தான் செய்வேன். சரிதானே?
நாங்களும் இளைஞராக இருக்கனால உங்களுக்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறோம்.
கட்டாயம்.
அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ எங்களை உயிரை கொடுத்தாவது நான் உங்களுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணக்கூடிய chance இருக்குது.
Thank you thank you.
அப்போ கட்டாயம் வந்து எங்களோட இருங்க, எப்பயும் இருக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறோம்.
கட்டாயம். சரி சரி.
அவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
அதுக்கு பிறகு
என்ன செய்தாலும் ஊசிக்கு குத்தி சான்ஸ் ஐசியை வச்சு பழகம் எடுத்து வச்சிருக்கேன்.
அது கட்டாயம் தெரியும். இவ்வளோ இருந்தா தான்
விதி என்ன?
அது சாவச்சேரி மக்களோட அன்பு வந்து வாழ்க்கையில மறக்கல. நான் பிறந்த இடம் இல்லை சாவச்சேரி, நான் பிறந்த வலிகாமம். அங்க கூட எனக்கு விளையல. ஆனா எனக்கு விழுந்த சாவச்சேரியில. அப்ப நான் முதலே சொல்லிட்டேன், சாவச்சேரி ஒரு மாதிரி கிராமமா இருக்குமான்னு சொல்லி. சாவச்சேரி, வட்டகச்சி, அதுக்கு பிறகு கார்னர், இந்த மூன்றும் அந்த ஓட்டலில் எடுப்போம். அந்த பன்மப்படுத்த நிதியெல்லாம் பெறும். ஒரு சதம் ஒரு காசு ஒருத்தரும் அடிக்காம முழுக்க நடக்கும். நான் சொன்ன அவ்வளோதான் செய்வேன் சார். ஒன்ற கவலை இருந்த ஒரு ரெண்டு சீட் போயிருக்கலாம்னு கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ எனக்கு சந்தோஷம் இருக்கு. ரெண்டரை வருஷம் தான் இப்போ பார்லிமெண்ட்ல. ரெண்டரை வருஷம் எக்ஸாக்டாக முடிய ரிசைன் பண்ணிட்டு கௌசல்யா அடுத்த லிஸ்ட்ல இருக்கபடியே ஆட்டோமேட்டிக்காக கௌசல்யா போகும். அதுக்கெல்லாம் மாநசபை தொடங்கினோடனே நான் மாகாண சபைக்கு வருவேன். மாநச thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாகாண சபைக்கு நான் வருவேன். அது நான் கட்டாயம் இது அடித்த மாதிரி அடிப்பேன், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. அந்த ரெண்டரை வருஷத்துல நான் செய்யறதுக்கு பிரதிபலன் அந்த மாகாண சபை தேர்தலில் தெரியும். பெரும்பாலும் வெப்பினம் நினைக்கிறேன், வைக்கிற நேரம் தெரியும். மற்றது இனி எந்த அரசியல் பயணத்தில் முழுக்க கௌசல்யா லோயர் தானே ஆல்ரெடி. ஸோ அவள் தான் செக்ரட்டரியாக இருப்பாள், எந்த பிஏ இருப்பாள். சகல நான் ஏதாவது மினிஸ்ட்ரி ஒன்று எடுத்தால் கூட அது இந்த செக்ரட்டரியாக இருக்கிறதும் அவளாக தான் இருப்பாள். இப்போ பவனந்திராஜ் சார் தான் நாங்கள் வந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். இதில் bavananthararaja சாருக்கு விடிஞ்சிருக்கான்னு சொல்லி கோல் பண்ணி தான் சொல்லுவோம் சார், விடிஞ்சிட்டேன் வெட்டி பார்த்துட்டு தான் சொல்லுவேன் விடிஞ்சிட்டேன். ஸோ அப்படியானாக்கள் மினிஸ்ட்ரி எடுக்கிறத நான் விரும்ப மாட்டேன். அப்படியான மினிஸ்ட்ரி எடுத்தால் நான் இங்கே வந்துடுவேன், எந்த பாடம் வந்துடுவேன். நான் சரி நல்ல மனுஷன், பட் அது விஷயத்தை விஷயத்தை சொல்லுவோம். ஒரு ஆள் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். என்பிபி தங்கண்ட ஆக்களுக்கு தான் அமைச்சு பதவியில் கொடுத்து எல்லாம் செய்ய போட்டோம். நாங்கள் எங்கண்ட பாட்டை செய்வோம். ஒரு கொஞ்சம் காசு ஒதுக்கி தானே பெண்மை பத்த நிதி என்று அதை விட தமிழ் புலம்பெயர் தமிழர் இருக்கணும். என்பிபியோட ஒரு டீசெண்டான ஒரு நெகோஷியேட் பண்ணோம். முக்கியமான விஷயம் இப்போ தமிழர் ரெண்டு நிற்கிறது நான், மற்றது sritharan, மிஸ்டர் sritharan, அது பிறகு மிஸ்டர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த மூன்று பேரும் தான் தமிழர் நிற்கிறோம். பட்டிகளோட நிற்கிறோம் நாலு பேர், அவரோட வெண்ணிலையும் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தமிழண்டு நிற்கிறது நாங்கள் மூன்று பேரும் தான். ஒரு பப்ளிக் ரிக்வஸ்ட், நான் ரெடி. அவ எல்லாருமா சேர்ந்து இயங்க போயிடமெண்டா எனக்கு அந்த கட்சி அந்த பே பேதம் ஒன்றுமே இல்லாமல் ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு நான் ரெடி, நான் ரெடி. ஆனால் அதுக்காண்டி நான் தான் தலைவர்னு அது அதெல்லாம் சரி வராது. பட் ஒற்றுமையாக நிற்கிறது வந்து ஒரு ப்ரொஜெக்டை வடிவாக எழுதி செய்கிறேன்டா அவை செய்யவே தேவை. இவ்வளோ செய்யவும் இல்லை தானே, இப்போ செய்யவே தேவையில்லை, பேசாமல் இருக்க சொல்லுங்க, நான் அதை வடிவாக செய்கிறேன். அவை தங்கண்ட பேர் எடுத்து கொண்டு போட்டும், கோல்டு மெடலில் வேண்டி கைதட்டில் வேண்டி போட்டும். பட் அதை நம்ம செய்ய வேண்டியதை வடிவாக செய்கிறேன். இல்லை திருப்பியும் பிரிஞ்சு அணிக்க போகிறோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனி குதிரை ஓடத்தான் போகிறார், sritharan தனி வார ஓடத்தான் போறார் என்றால் நான் இந்த பல்ல சுயமாகவே இருப்பேன். அப்படியே ஆனால் சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, நேராகவே சொல்கிறேன். நீயும் தமிழர் மிச்சம் மூன்று பேர் தானே யாழ்ப்பாணத்தில் மிஞ்சி நிற்கிறோம். அந்த மூன்று பேரும் இந்தியாவில் நின்றா அங்கால மூன்று பேர் என்பிபி நிற்க போயினோம். அங்கே மூன்று பேரில் ஒருத்தருக்குமே கெப்பாசிட்டி என்று சாமானே இல்லை, கெப்பாசிட்டியே இல்லை. இப்போ அது ஒரு மினிஸ்டர் ரன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒருத்தருக்குமே இல்லை. ஸோ அனுராக் அது anurakumara disanayaka his excellency பிரசிடென்ட்டுக்கு அது வடிவாக விளங்கும் நினைக்கிறேன். அதாவது ஒரு மினிஸ்ட்ரியை ரன் பண்ணுறேன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வேணும். ஸோ நான் அதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இல்லை தண்டை கொடி பிடிச்சாக்கள் தங்களுக்கு இது என்ன போஸ்ட் நட்டாக்களுக்கு தான் இது நடக்கிறா அஞ்சு வருஷம் தான் என்பிபி அரசாங்கம் இருக்குது.